வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது கோவில்பட்டி டு கழுகுமலை ரோட்டில் முடுக்குலாங்குளம் அடுத்து வாண்டரம்பட்டிக்கு முன்னாடி ரோட்டு மேலே 8 சென்ட் விற்பனைக்கு வருது. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் கோவில்பட்டி டு கழுகுமலை ரோட்டில் வாண்டரம்பட்டிக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 7 to 8 kilometre தூரத்தில் வரும். போகும்போது லெஃப்ட் சைடில் வடக்கு பார்த்த பிளாட்டு 8 சென்ட்டு, ரோடு ஃப்ரண்டேஜு 60 அடி வரும். அது மாதிரி கிழக்கு சைடில் 20 அடி பாதை, தெற்கு சைடில் உங்களுக்கு 15 அடி பாதை. 3 சைடு இதுக்கு வந்து பாதை கிடைக்கும். ரோட்டு மேலே இருக்குது. கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அருமையான இடம். டோட்டலாக 8 சென்ட்டு, வடக்கு பார்த்த பிளாட்டு. வடக்கு, கிழக்கு, தெற்கு 3 சைடும் உங்களுக்கு வந்து பாதை வந்து இருக்குது. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த இடம் கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 to 8 kilometre வரும். ரோட்டு மேலேயே இருக்குது. இந்த பிளாட் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் 60 அடி உங்களுக்கு நீளமாக செவ்வக வடிவத்தில் இருக்குது. முன்னாடி கடைகள்லாம் கட்டியிருக்காங்க. சைடில் ஒரு கடை இருக்குது. பின்னாடியும் உங்களுக்கு வந்து கமர்ஷியல் பர்பஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதனால் அருமையான இடம். குடோன் கட்டுறதுக்கு, கடை கட்டுறதுக்கு, தொழில் பண்ணுறதுக்கு அருமையான இடம். கழுகுமலை ரோட்டில் அடுத்து 4 வே ஆகும்போது வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் இந்த இடம். Thank you friends.